ஆவியானவருடைய அபிஷேகமா? ஒருவனுக்குள்ளே ஆவியானவருடைய அபிஷேகம் வருமே ஆனால் அவன் பரிசுத்தத்தையே வாஞ்சித்துக் கொண்டிருப்பான். அவனுடைய ரட்சிப்பை காப்பது மாத்திரம் அல்லாமல் அநேகரை ரட்சிப்பின் வழியிலே நடத்த அவன் பிரயாசப்படுவான், வாஞ்சிப்பான். அது மாத்திரமல்ல, பரலோகத்தை குறித்தே தியானித்துக் கொண்டிருப்பான். பரலோக ராஜ்யத்தை குறித்து மிகவும் கவனமாயிருப்பான். ஜெபத்திலே உறுதியாயிருப்பான். இப்படிப்பட்ட காரியத்தை நடப்பிக்காத எந்த அபிஷேகமும் அந்நிய அபிஷேகமே. ஆகவே இந்த குறுநாடகத்தின் மூலமாக தேவன் தருகிற பரிசுத்த அபிஷேகத்தை வாஞ்சித்து அதையே பற்றி கொண்டு பரலோகத்துக்கு நேராக நம் வழியை திருப்ப நாம் பிரயாசப்படும்படியாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. முழுக்க முழுக்க தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக, கர்த்தரே மகிமைப்படுவதாக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஒரு ஆக்சிடென்ட் ஆகி 10 பேர் இறந்துட்டாங்களாம். பரலோக ராஜ்யம்.
உண்மை உத்தமம் உள்ள ஊழியக்காரர்களே, என்னோடு வாருங்கள்.
ஐயோ, நானும் இங்கே இருக்கிறேன். நான் எத்தனை பேர் உங்களுடைய வல்லமையினால நான் வந்து சுகப்படுத்தினேன். எத்தனை பேருக்கு நான் வந்து எவ்வளவு அற்புதம் உங்க வல்லமையினால நான் செய்தேன். அந்நிய பாஷையெல்லாம் பேசினேனே, நானும் கூட இங்கதான் இருக்கணுமா? என்ன ஏசப்பா இது? நான் என்ன பண்ணேன்?
ஐயா, நான் வாரந்தோறும் சர்ச்சுக்கு போயிடுவேன். எத்தனை பாஸ்டர் என் கையை வச்ச உடனே அப்படியே கீழே விழுந்திருக்கேன் ஐயா. ஒரு 30 முறை நான் கீழே விழுந்திருப்பேன். நானுமா நரகத்துக்கு போகணும்?
ஏசப்பா, நான் மேரி மேரி சர்ச்சில் நல்ல worship பண்ணுவேன். என்ன தெரியுதா ஏசப்பா? அவங்க எல்லாம் போயிட்டாங்க, நான் மட்டும் பாருங்க ஏசப்பா.
என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான், அல்லாமல் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் பிரவேசிப்பதில்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் உங்களுக்கு நானே சொல்றேன். இதோ பாருங்கள்.
யார் முதல்ல போறீங்கன்னு போய் கேளுங்க.
யார் முதலாவது பார்க்க போறீங்க நீங்க பண்ண காரியத்தை?
நான் தான் முதல்ல, நான் தான், நான் தான், நான்.
வாங்க மேரி, நீங்க ஆவிக்குரிய கனின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணீங்க, உலகத்தை எந்த விதத்துல வஞ்சித்தீங்கன்னு உள்ளதை நீங்களே உங்க கண்ணால பாருங்க.
சரி ஏசப்பா.
ஏண்டி ஜெரிசு, மேரி டைலாக மறந்துட்டேன்டி. மேரி ஜெரிசே, எப்படி பார்த்தாலும் பேர் வந்ததுடி எனக்கு.
சொல்லுடி,
இது நாடகண்டி.
சொல்லு சொல்லு சொல்லு.
சரி ஏண்டி, இன்னைக்கு ஒரு புது போதகர் வந்திருக்காரா?
ஆமா ஆமா, அந்த பாளையங்கோட்டையில ராக்கு.
அவரு தொட்டா நம்ம விழுந்துருவோம் அப்படியே.
அக்கினி அக்கினி.
அக்கினியா அபிஷேகம், அபிஷேகத்தை பெறோம்.
இன்னைக்கு நம்ம போறோம், ஒரு அக்கினி அபிஷேகத்தை வாங்குறோம்.
அது மட்டும் இல்லடி, தட்டு தராராம், தட்டு, ஆசீர்வாத தட்டு.
ஓ, அது அங்க கிடைக்குமா? சரி, நெல்லு நெல்லு நெல்லு.
ஆமா, அவரு தொட்ட உடனே ஆசீர்வாதம்.
தொட்ட உடனே ஆசீர்வாதம்.
வா போவோம்.
நெல்லு, மெதுவா மேக்கப் ஒண்ணு போட்டுட்டு முகம் நல்லா இருக்கா? எல்லாரும் பாப்பாங்க இல்ல?
இருடி,
நெல்லு நெல்லு. நல்லா இருக்குடி.
ஒரு கோட் ஏறி, இன்னொரு கோட்டு இருக்குடி.
சரி சரி, வா போ போ.
இருடி.
ஆமா ஆமா, சர்ச்சுக்கு போகும்போது
எல்லாரும் பாடுவோம் பாடுவோம், எல்லாரும் பாடுவோம். வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா.
லைட் லைட்.
ரெண்டு பேர் வந்திருக்காங்க. நீங்க புதுசா?
ஆமா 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 பாஸ்டர்.
நல்லா அபிஷேகம்லாம் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, இன்னைக்கு உங்க அபிஷேகத்தை வாங்க தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா? இந்த ஏன் முதல்ல நீங்க என்ன சொல்லல?
ஆமா,
Fire fire.
இந்த மாதிரி அபிஷேகத்தை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லடி.
சான்ஸே இல்லை. இன்னைக்கு பயங்கர வல்லமை உள்ள எரிஞ்சிட்டே இருக்கு.
ஆமாடி ஆமாடி, எங்க எனக்கு அடிபட்டிருக்கு, நான் கட்.
சரி சரி சரி. சென்டர்ல ஒரு சேர் போடுறா, சென்டர்ல ஒரு சேர் போடு.
Praise the Lord.
Praise Lord, praise Lord sister, praise Lord. நம்ம aradhanai வந்து ரோமர் 12:1 சொன்னபடி நம்ம aradhanai வந்து புத்தி உள்ள ஆராதனையாக இருக்கணும். நம்ம வந்து எப்படி ஆராதிக்கணும்னா நம்மளுடைய சரீரத்தை வந்து முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். நம்ம உலக பிரகாரமான ஆராதனையை நம்ம ஆராதிக்க கூடாது. ஆவியானவர் விரும்புகிற பிரகாரம் நம்ம ஆராதிக்கணும். ரெண்டாவது, நம்ம கனி கொடுக்கிறவர்களா இருக்கணும். சபையிலையும் கனி கொடுக்கிறவர்களா இருக்கணும்.
Amen.
ரெண்டாவது, நம்ம வீட்டிலையும் கனி கொடுக்கிறவர்களா இருக்கணும்.
வேலை ஸ்தலத்திலும் நம்ம கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும். இதை வந்து எப்போதும் நீங்க வந்து மனசுல வச்சுக்குங்க. மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஆண்டவர் ஆராதிப்போம். ஆமென். அப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய aradhanai ஆண்டவரே, அப்பா நீ சொன்ன பிரகாரமா எங்களுடைய aradhanai ரோமர் 12:1 சொன்னபடி நாங்க புத்தி உள்ள aradhanai செய்கிறோம். என் தேவன் எங்களை ஆசீர்வதிங்க. ஆமென். ஆமென்.
பைபிள் இல்ல.
ஐயோ, உடம்பெல்லாம் வலிக்குது. அண்ணாங்க வருது எனக்கு வீட்டுக்கா எனக்கு மருமோ அவ மேரி ஆட்டக்காரி தானா? ஐயோ, அவ தான் போல இருக்கு.
அபிஷேகம் பெற்று ஒரு அனலா தான் இருக்கு. ஆவியில அனலர். ஏ கிழவி,
அம்மா, நான் இந்த வயசான காலத்துல
இரு. ஒரு வேற வேலையே இல்லை, சும்மா இங்க யாரு வர்றான்னு பார்த்துட்டு இருக்கீங்க.
நான் செல்லதுக்கு ஆளுட்டு,
ஒரே இரு இங்க
நான் செல்லதுக்கு ஆளுட்டு, நானு வயசாகி எனக்கு இத்தனை வருதாயே, நீ என்ன கோயில் கோயிலாக ஆடிட்டு திரியாளியே.
செல்லு. என்ன இரு. என்ன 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 கோயிலு கோயிலா போய் அனல் அனல் அபிஷேகம் தெரியுமா?
எனக்கு சக்கரை நோய் இல்லாட்டி எனக்கு சோறு தந்தியாட்டி.
ஏ ஒரே சுவாறு தானே, அப்படிதானே? என்ன என்ன இது இல்லை என்ன சுவாறு?
ஐயோ,
ஒரே சுவாறு டெய்லி சுவாறு ஒரு நாளும் பத்தாது. என்ன தின்னு,
இல்லாட்டி இந்த பழைய சோறாட்டி தந்தா
பழைய சுவாரா தின்னு போறேன் இன்னைக்கு.
என்னடி அங்க சத்தம்?
நீ அம்மா அம்மா மோனே வந்துட்டியல.
என் அம்மா கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்க? அவ சோறு எடுத்து கொடுக்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ?
ஏய் என்ன நெல்லு நெல்லு.
அடியில அடியில மோனே, இல்ல அடியில
என்ன
மேல கை வைக்க. நான் இன்னும் எங்க போயிட்டு வந்தேன் தெரியுமா?
அடியில
எங்க போயிட்டு வந்த?
அபிஷேகம் பெற்றுட்டு வந்திருக்கேன். உள்ள கிடக்கியது அபிஷேகம். இங்க வா, அந்த அனல உரட்ட காட்டு.
அடியில. ஐயோ, இந்த பையன் குறைச்சும் குடிச்ச மாட்டான், நிறைய கூட்டிச்சிட்டு வந்து
ஐயோ.
உரைக்க வேணுமா அந்த அபிஷேகம்?
அடியா வாங்க. அம்மா நான் சும்மா அம்மா தாயே.
ஓ, ஒரே டென்ஷனா இருக்கு, வீட்லயும் சண்டை. நல்ல அபிஷேகம் பெற்றுட்டு தான் வந்தேன். சரி விடுங்க, ஒன்றும் இல்லை. நைட்டு மணி 10 ஆகுது. கொஞ்சம் ரீல்ஸ் பார்த்தா நல்லா இருங்க இல்ல? ஆகட்டு. ஆப்பிள் மொபைல் என்னது? சென்னையில 50 ரூபாய்க்கு 6 சாரியா? அடுத்து என்னது?
மணி 1 மணி.
எங்க வீட்டுல ஒருத்தி உண்டு, காலையிலே போனவா இன்னும் காணல. வீட்டுல ஆள் உண்டு, சாப்பாடு வைக்கணும், சமைக்கணும், ஏதாவது தெரியுதா? கோயிலு பைபிளுன்னு சொல்லிட்டு அலைஞ்சா மதி.
அத்தை பிரைஸ் லார்ட். அத்தை.
வா வா, எங்க போன?
அத்தை சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன் அத்தை.
ஆமா, சும்மா சர்ச்சுக்கு பைபிளை தூக்கிட்டு போனா மதி. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும்.
ஐயோ இல்லை அத்தை, இந்த இல்லை காலையில எந்திரிச்சு செஞ்சுட்டு அத்தைக்கு வெயிட் பண்ணுங்க, 5 நிமிஷம் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
பசிக்குது, சாப்பாடு இருக்கா? எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
அத்தை இந்தாங்க அத்தை சாப்பாடு.
காலெல்லாம் ஒரே வலியா இருக்கு, காலை அமுக்கி விடு, காலை அமுக்கி விடு.
சரிங்க அத்தை.
என்ன சாப்பாடு இது? ஒரு ருசியும் இல்ல, ஒரு உப்பும் இல்ல, ஒரு வெரைட்டியும் சமைக்க தெரியாது. என் மொவன் இப்ப வருவான் பாரு.
என்ன சத்தம் அது? எனக்கு அம்மை கொடுங்க, நீ சாப்பாடு கொடுக்கல.
ரெண்டு கூட குடுடா, ரெண்டு கூட குடுடா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா எங்க மாமியாரையும் என் கணவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. அவங்களுக்கு இருக்கிற பலவீனங்களை எடுத்து போடுங்க. அவங்க வயசின் வருஷங்களை நீங்க ஆசீர்வதிங்க. அவங்க ராஜ்யத்துக்குள்ள வரணும், இன்னும் உங்களை அறியணும். நீங்க எனக்கு எதிராக அவங்க என்ன தப்பு அவங்க செஞ்சாலுமே அவங்களை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தை கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நர்மதா, இங்க வாயம்மா.
அத்தை சொல்லுங்க அத்தை.
நாங்க என்னெல்லாமோ உனக்கு விரோதமா பண்றோம். உன் இருதயம் புண்படுற மாதிரி நாங்க வார்த்தைகளை பேசுறோம். நான் ஒரு வாக்குல உன்னை கஷ்டப்படுத்துறேன், என் மொபைல் ஒரு வாக்குல உன்னை கஷ்டப்படுத்துறா. ஆனா நீ ஒன்றுமே கவனிக்காம எங்களுக்காக உன் ஏசப்பாட்ட ஜெபிக்கிறல்ல. கம்மிங் வீக்ல இருந்து நான் உங்க கூட சர்ச்சுக்கு வரோம், சரியா?
சரிங்க அத்தை, வாங்க அத்தை போலாம்.
ஒரு நர்மதாவுடைய கீழ்ப்படிதல் 2 ஆத்துமாவை ரட்சிக்க செய்தது. இன்னைக்கு வேற நியூ இயர். நான் தான் சீனியர் நர்ஸ். வேலைக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. சுலேகா ஹாஸ்பிட்டல் மேக்கப் போட்டு போகணும் வேற. கோட் 1, கோட் 2, பெயிண்ட் சொன்னேன் நான். லிப்ஸ்டிக் இதோட விலை 1500 ரூபா. கண்ணாடி இதோட விலை 2500 ரூபா. டைம் ஆச்சு டியூட்டிக்கு.
Happy new year sister.
ஏ ஏ நில்லு, நானே இப்பதான் புது ட்ரெஸ் போட்டு நியூ இயர் அதுவும் மேக்கப்லாம் பண்ணிட்டு வரேன். நீ என்கிட்ட வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்ற? நீ எல்லாம் கிளீனர், போய் வேலையை பாரு, போ போ போ.
Okay sister.
Happy new year. நல்லா இருக்கிறீங்களா?
Happy new year sister. Happy new year sister.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
ஒரு சின்ன கிஃப்ட் உங்களுக்கு நியூ இயர்க்காக வாங்கி வந்திருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you sister. நீங்கள் எவ்வளோ அன்பாக இருக்கீங்க. அந்த லிசி சிஸ்டர் பாருங்க, சீனியர் சிஸ்டர் இருந்துட்டு கூட நான் வந்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ அன்பாக போய் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன். அவங்க என்னை ஒரு மாதிரி ஏசிட்டு போகிறாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ அன்பாக இருக்கீங்க, நீங்களும் ஆண்டவரை தேடுறீங்க, அவங்களும் சர்ச்சுக்கு போகிறாங்க. ஏன் சிஸ்டர் அவங்க மட்டும் அப்படி இருக்காங்க? ரெண்டு பேரும் ஒரே சர்ச்சுக்கு தானே சிஸ்டர் போகிறீங்க. எல்லாம் ஏசப்பாவை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். ஆனால் இவங்கள மாதிரி இருக்கிறனால தான் நாங்கள் சர்ச்சுக்கு வர்றதில்ல சிஸ்டர்.
ஓகே, சாரி சிஸ்டர், மன்னிச்சிடுங்க. அவங்க இப்போ புதுசா வராங்க சர்ச்சுக்கு. கொஞ்ச நாள் கர்த்தருக்குள்ள வரும்போது அவங்களும் மாறிடுவாங்க. நீங்களும் வாங்க எங்க சர்ச்சுக்கு.
Okay sister.
Hello Amudha sister, இன்னும் டியூட்டிக்கு நீங்க வரலையா? உங்களுக்கு எந்த ஷிஃப்ட்? நைட் ஷிஃப்டா? நைட் ஷிஃப்டா? ஐயோ, இந்த ஜபால ஜபா ஜபா அதான் ஆக்டிங் போடுவால ஜபா, அவ பாத்தீங்களா? அந்த கிளீனர் கிட்ட கட்டி பிடிக்கிறதும் கிஃப்ட் கொடுக்கறதும் என்ன ஆக்டிங். ஒரு நிமிஷம் இருங்க சிஸ்டர், பாஸ்டர் ஃபோன் பண்றேன். Hello pastor Arun, praise Lord. சொல்லுங்க பாஸ்டர். ஆமா பாஸ்டர், இப்பதான் ஒருத்தங்க ரட்சிப்புக்குள்ள நடத்திருந்தேன் பாஸ்டர். ஆமா பாஸ்டர், அபிஷேகத்துல நடத்திருந்தேன். அவங்க பாவம் பாஸ்டர், அவங்களுக்கு வந்து அந்த வார்த்தைலாம் தெரியாது பாருங்க. ஆமா பாஸ்டர், ஆமா நீங்க சொல்லி கொடுத்தீங்களா மார்க் 16:15, அதை தான் சொல்லி அவங்கள ரட்சிப்புக்குள்ள இந்த வாரம் சர்ச்சுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க பாஸ்டர். ஆ ஓகே பாஸ்டர். என்ன பாஸ்டர் சர்ச்சில் என்ன தலைவியா போட போறீங்களா? Okay okay pastor, okay pastor, okay pastor. Amudha sister, pastor என்னை வந்து சர்ச்சில் தலைவியா போட போறாரா? ஆமா ஆமா, okay sister, okay, thank.
மேரி, உன்னுடைய காலத்தை நீ பார்த்தாயா?
ஆமா ஏசப்பா.
இதுதான் நீ ஆவிக்குள் நடந்ததா?
ஏசப்பா,
நீங்கள் உங்களை மட்டுமல்ல மற்றவர்களை வஞ்சித்து உங்கள் சுய காரியங்களை நாடி ஆண்டவருடைய வார்த்தையை மறந்து அதை தேடாமல் அதை நாடாமல் உங்களுக்கு தேவையான காரியங்களை தேடி ஓடினீர்கள். இது எனக்கும் என் பிதாவுக்கும் அருவருப்பான காரியங்கள்.
ஐயோ, நம்ம ரட்சிப்பை
ஐயோ, ரட்சிப்பை இழந்துட்டோமே ஏசப்பா.
ரட்சிப்பை இழந்துட்டோமே ஏசப்பா. ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க ஏசப்பா.
ஐயோ, மன்னிங்க மன்னிங்க ஏசப்பா எங்களை.
நீ ஒரு ஊழியக்காரனாய் இருந்தும் மந்தையை வஞ்சித்தாய்.
மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்ன நான் ரட்சிப்பை இழந்துட்டேனே ஏசப்பா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
கடைசியாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். இது நீங்க இதுவரைக்கும் நீங்க சாகவில்லை. ஒரு விசை கூட நீங்க போய் வாருங்கள்.
இது சொப்பனமா?
கனவா?
இது சொப்பனம்தான்.
கனவா?
சொப்பனண்டா.
கனவுதான், கனவுதான்.
ஆமாடா ஆமாடா ஏசப்பா, ரொம்ப
ஓகே ஓகே.
ஏசப்பா
நன்றி ஏசப்பா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஏசப்பா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஏசப்பா. நாங்க இனி ஒழுங்கா வாழ்வோம் ஏசப்பா.
உங்க பிள்ளைகளா இருப்போம் ஏசப்பா.
இனியாவது நல்ல கனி கொடுக்கிற மரமாய் மாறுங்கள்.
Thank you. ஒரே ஒரு நிமிஷம். இங்க ரெண்டு கேரக்டர் பார்த்தீங்க. ஒரு ஜபகாவுடைய கீழ்ப்படிதலால ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டது. ஒரு நர்மதாவுடைய கீழ்ப்படிததால ரெண்டு ஆத்மா ரட்சிக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன செய்யறோன்றதை நம்ம யோசிக்கணும். நம்ம அபிஷேகத்தில் நிரம்பணும்னு சொல்லி கனி கொடாதவர்களாக இருந்தால் நம்ம பெற்றிருக்கிற அபிஷேகம் வீணா இருக்கிறது. ஆகவே நம் கனி கொடுக்கிற மரங்களை என்றைக்கு மாறுறோமோ அன்னைக்கு தான் நம்முடைய அபிஷேகம் உண்மையான அபிஷேகம். இப்படிப்பட்ட அபிஷேகத்துக்காக பாஸ்டர் ஒரு நிமிஷம், பாஸ்டர் ஒரு நிமிஷம், இந்த அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணி நீங்க.
நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், நாமத்தை நாம் மகிமைப்படுத்த ஆண்டவரே. ஆண்டவரே, ஹல்லேலூயா, க்ளோரி. ரீமா கரப ரப ஷகர கரிமா கரபா. ஆண்டவரே, பிள்ளைகளை நிரப்பும்படிக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. தகப்பனே, வாஞ்சிக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீர் கர்த்தாவே நிரப்பி நீ பலப்படுத்தும்படிக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவன் தேவனை தரிசிக்க முடியாத வேத வாக்கியம் சொல்லும் போது ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்க நிரப்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நிரப்பி அபிஷேகம் செய்யும்படிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்நிய பாஷை பேசும்படி நாமத்தை ஆண்டவரே மகிமைப்படுத்தும், உம்மோடு கூட ரகசியத்தை பேசுற கிருபை பாக்கியத்தை பிள்ளைகள் தரும்படிக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Glory, hallelujah. Thank you Lord. நன்றி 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 கர்த்தாவே. ஹல்லேலூயா. தகப்பனே, தாழ்மையா நடக்கத்தக்கதாய் அன்று அன்பாய் நடக்கத்தக்கதாய் பரிசுத்தமாய் நடக்கத்தக்கதாய் கிருபைகளை தரும்படிக்காக ஜெபித்து அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே, வாழ்ந்து சுகத்திற்கு மகிமையாய் காணப்பட்ட ஆண்டவரே, தொடர்ந்து வழிதான் ஆசீர்வதிங்க. இயேசு ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென்.